Joining. ஆஹ் இந்த நிகழ்வு வந்து இன்னும் கூடுதல் ஸ்பெஷலாக, இந்த நிகழ்வுக்கு ஒரு வெளிச்சம் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இப்போ குத்துவிளக்கு ஏற்ற போறோம். And to do that, I would like to welcome few delegates on stage. So இந்த charukesi திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் இவெண்ட்டை தொடங்குறதுக்கு குத்துவிளக்கு ஏற்ற போறோம். And to do that, I would like to welcome Missus Y G Mahendran அவர்கள். Sudha ma'am, please, can we please have you on stage? Legends இணைஞ்சிருக்கக்கூடிய இந்த திரைப்படம் and இந்த படத்தினுடைய விழாவை தொகுத்து வழங்குறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அண்ட் இதுக்காக கூடியிருக்கக்கூடிய காஸ்ட் அண்ட் க்ரூ கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அண்ட் இதை இயக்கியிருக்கக்கூடிய சுரேஷ் கிருஷ்ணா சார், you fantastic. And இதுக்காக இசை அமைச்சிருக்கக்கூடிய நம்முடைய தென்னிசை தென்றல் தேவா சாருக்கும் மீண்டும் ஒரு பெரிய பெரிய பாராட்டு. அண்ட் நிறைய நடிகர்கள் இருக்காங்க, அவங்க ஒவ்வொருத்தருக்கும் வாழ்த்து எனக்கு வயது இல்லைன்னா கூட அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காக மீண்டும் ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஒரு தாயாவும் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா ரெண்டுமே connected in this film for me. ஒரு மகளா நான் ஏன் பெருமைப்படுறேன் அப்படின்றத நான் நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்கேன். பட் இவ்வளோ பெரிய ஒரு தருணத்துல இங்க இருக்கிற பெரிய பெரிய நபர்களுக்கு மத்தியில இதை நான் சொல்லணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். மேடை நாடகத்துக்காகவே ஒரு மனிதர் சினிமா கரியரை அப்பப்போ கொஞ்சம் ஒதுக்கு ஒதுக்கி வச்சுட்டு, எனக்கு நாடகம் தான் முக்கியம், எனக்கு ஆறு மணி ஆனா கிருஷ்ணகான சபா இல்லை மியூசிக் அகாடமி இல்லை மயிலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ்க்கு நான் போகணும், இல்லைன்னா எங்க அப்பா திட்டுவாரு அப்படிங்கிற அளவுக்கு giving up a lot in cinema for the sake of theatre அப்படிங்கிற ஒரு மனிதருடைய மகளா இன்னைக்கு நான் நின்று இந்த மேடை நாடகம் சினிமாவா மாறினதை பார்க்கிற தருணம் எனக்கு கடவுள் கொடுத்துருக்காருங்கிறத நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இது யூஏஏ உடைய ஒரு ஹால்மார்க் பிளே. இதுக்கு முன்னாடியும் யுனைடெட் அமெச்சூர் ஆர்டிஸ்டோடைய பல நாடகங்கள் சினிமாக்களாக வந்திருக்கு. அது when my father speaks, he will talk about it, I'm sure. மேடைக்கு எந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்கணும், எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கணுங்கிறத நான் எங்க அப்பா கிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டேன். அவர் ஒன்றும் எனக்கு கூப்பிட்டு நீ இனிமே வந்து மேடை நாடகத்தை வந்து எனக்கு அப்புறம் நீ நடத்தணும் அப்படின்லாம் எங்க அப்பா எனக்கு சொல்லலை. இன்ஃபேக்ட் எங்க அப்பா என்னை வந்து நீ நல்லா படிச்சுட்டு எங்கேயாவது வெளிநாட்டுல போய் செட்டில் ஆகுன்னு தான் சொன்னாரு. ஆனா இந்த மேடை நாடகம் மேல அவருக்கு இருக்கிற அந்த போதை, அந்த பைத்தியத்தை பார்த்து தான் நான் இறங்கினேன். இப்போ எனக்கு அந்த பைத்தியம் பிடிச்சிக்கிச்சு, போதை. லிட்ரலி இங்கேருந்து நான் கிளம்பி, நான் ஏன் முதல்ல பேச வந்தேன்னா எனக்கு இன்னைக்கு மேடை நாடகம் இருக்கு. ஸோ நான் இங்கேருந்து பேசி முடிச்சு கிளம்பி போனேன். எங்களுடைய பெருமாளே அப்படிங்கிற நாடகத்தோடைய நூத்தி நாற்பதாவது காட்சி இன்னைக்கு. அதுக்கு நான் போய் ஆகணும். என்னை விட அவருக்கு தான் டென்ஷன், நீ சீக்கிரமா பேசிட்டு கிளம்பு, அங்க போய் லேட் பண்ணாத, நீ போய் மேக்கப் போட்டுக்கணும், நீ ரெடி ஆகணும். That is the theatre actor inside this man. அந்த பேஷன் இருக்கிறதுனால தான் he was able to Bring the character Charukesi to life. காமெடியா இருந்தது. நான் எண்பதுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன் அந்த அவர் அந்த மாதிரி நடிக்கிறத. எனக்கு புதுசாவே தெரியல. ஒரு மேடையில பண்ணதை மாநாட்டில் பண்ணார், அவ்வளவுதானே தவிர்த்து எனக்கு அது வித்தியாசமா தெரியல. பட் இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன் அதை பார்த்து they started understanding the kind of range of performance that my father can give as an actor. So I'm very, very proud and happy that this play, which is a super hit blockbuster as a play, has become a film and is going to see the light of day very, very soon. And what a combination to give this to the audience. எங்களுக்கெல்லாம் வந்து, நான்லாம் மிகப்பெரிய தலைவர் ஃபேன். எங்களுக்கெல்லாம் வந்து பாஷாக்கு முன் பாஷாக்கு பின் அப்படிதான் நாங்கள் பேசுவோம் தலைவர் படம் வரும்பொழுது. அந்த பாஷாவே எங்களுக்கு கொடுத்த the one and only Suresh Krishna uncle இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காருங்கிற போது அது எங்களுக்கு ரொம்ப பெரிய பெருமை. அண்ட் அவரோட டைரக்ஷன்ல நானும் நடிச்சிருக்கேன் இந்த படத்துல அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அது இன்னும் மேலும் மேலும் எனக்கு பெருமையா கொடுக்குது. அண்ட் பைரவி அப்படின்னு யோசிக்கும் போது சாருகேசிக்கு தேவா சார் எப்படிங்க சிங்கே ஆகலையே, ஹே ஹே அதுதான் ஒரு அவருடைய ஹால்மார்க், எப்படி இதுக்கு அவர் மியூசிக் போட்டாரு நீங்களாம் யோசிப்பீங்க. தயவு செய்து படத்தை பாருங்க. இந்த படத்துல வந்திருக்கிற ஒரு ஒரு பாடலையும் பாருங்க, இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோரை கேளுங்க. You will understand what a genius Deva sir is when you see and watch this film and experience the music. அதுல வந்து அக்கினேனி ஃபேமிலி த்ரீ ஜெனரேஷன்ஸ் அந்த படத்துல நடிச்சாங்க. நாகேஸ்வரராவ் garu, Nagarjuna G and both the sons Naga Chaitanya and Akhil. நான் பெருமையா சொல்றேன், தமிழ் சினிமால ஒரே படத்துல மூணு தலைமுறை ஒரு படத்துல நடிச்சிருக்குன்னா அது இந்த சாருகேசியில தான். நான் ரொம்ப பெருமையா பெருமை பீத்துக்கிறேன்னே சொல்லிடலாம். ஏன்னா எங்க அப்பா, நானு, அஃப்கோர்ஸ் அப்பா பொண்ணாலாம் நாங்க நடிக்கல, பட் எங்க அப்பா, நானு அண்ட் எங்க அப்பாவுடைய சின்ன வயசு சாருகேசியா என் மகன் ரித்விக் இந்த படத்துல அறிமுகமாறான். அவன் வந்து இந்த பக்கம் இந்த ஜீனுனா அந்த பக்கம் ஜெமினி கணேசன் சாவித்ரியோடைய கொள்ளு பேரன். And he's taken up singing as a full time career. So இந்த படத்துல தேவா அங்கிளோட பிளெஸிங்கோட ஒரு சின்ன பாட்டும் பாடியிருக்கான். தியாகராஜ பாகவதர் மாதிரி பாடிக்கிட்டே நடிச்சிட்டான் என் புள்ள இந்த படத்துல. So I'm very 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 proud and pleased to be part of such a brilliant project and such a wonderful team of amazing, amazing actors, and a big thank you to Arun. ஏன்னா எல்லாரும் இன்னைக்கு இருக்கிற காலத்துல டக்குன்னு ஒரு ஆக்ஷன் படம் இல்லை டக்குன்னு ஒரு காமெடி படம் எடுத்துட்டு நம்ம எப்படி சம்பாதிக்கலாம்னு நினைக்கிற டைம்ல, இல்லைங்க இந்த டிராமாவை நான் பல தடவை ஈரோடுல போட்டிருக்கேன், இந்த டிராமாக்கு இந்த கதைக்கு வேல்யூ இருக்கு, இந்த படத்தை நான் தைரியமா ப்ரொடியூஸ் பண்றேன்னு நம்பி ப்ரொடியூஸ் பண்ண அருணுக்கு எல்லாரும் நீங்க தயவுசெய்து ஒரு மிகப்பெரிய பாராட்டை கொடுக்கணும்.
டெலிவிஷனா இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் சரி, தன்னுடைய டான்ஸ் வடிவத்துல எப்பயுமே ஒரு புதுமையை காமிச்சுட்டே இருக்கக்கூடிய கலா மாஸ்டர் இந்த மேடையில் இணைஞ்சதுல எங்களுக்கு ஒரு பெரிய பெருமை. கோ ப்ரொடியூசர் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள்.
ஜாம்பவான்கள் மேடையில் உட்காந்துருக்கும்போது நான் என்ன பேசுறதுன்னு தெரியல. First of all, Suresh Krishna sir அப்படிங்கிற ஒரு legendary director, the fantastic human being, very simple person with a very great heart. Thank you very much for giving me this role, sir.
Charukesi இந்த மேடை நாடகத்தை பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. பார்த்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி பயம் வந்துச்சு. ஆனால் ஒரு சில நேரத்தில் திடீர்னு ஒரு இடத்துக்கு போயிட்டு இங்கே எதுக்கு வந்தோம்னா யோசிப்போம். அந்த மாதிரி charukesi நடந்த மாதிரி நமக்கு நடந்துட்டா அப்படின்னு ஒரு பயம் வந்துச்சு. என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரு மாதிரி நிறைய யோசிக்க வச்சது. இருக்கிற வாழ்க்கைய நமக்கு தெளிவா இருக்கிற நேரத்துல சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிடணும், அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காம யாருக்காவது பிரயோஜனமா வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படின்ற ஒரு ஆழமான ஒரு விஷயத்தை இன்னும் நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்தது அந்த படைப்பு. ஒய்ஜிஎம் சார், உங்களோடு பயணித்தது இறைவன் எனக்கு கொடுத்த ஒரு பெரிய பாக்கியம் நினைக்கிறேன்.
கொஞ்சோண்டு கூட நான் பார்த்ததில்லை. He's such a wonderful human being. Thank you sir. Deva sir, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் கம்பெனிக்கு நீங்கள் மியூசிக் டைரக்டராக இருக்கும்போது உங்களை சந்திச்சது. ஆனால் ரசிகனாக உங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம் உங்களோட பாடல்களை. ஸோ மீண்டும் இந்த படத்தில் நீங்கள் இருக்கிறீங்க.
என்ன அப்படிங்கிறத விட இங்க இருக்கிற எல்லாரும் என் வாழ்க்கையில எப்படி ஒரு பங்கா இருந்திருக்காங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்ல ஆசைப்படுறேன் நான். ஸ்டார்டிங் வித் சஞ்சய், அவர் பாலச்சந்தர் சாரோட சினிமாட்டோகிராஃபரோட அந்த லோகநாதனோட பையன். ஸோ நான் முதல்ல கன்னடத்தில் ஆக்ட் பண்ணது அவரோட கேமரா முன்னாடி தான். கன்னடம் தெரியாம நான் கஷ்டப்பட்டு அதற்கு பின்னால கன்னடத்துல நிறைய படங்கள்ல எனக்கு பேரும் புகழும் கிடைச்சதெல்லாம் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் படத்துல என்ன சகிச்சுக்கிட்ட என்ன சகிச்சுக்கிட்ட உங்க அப்பாவுக்கும் வீரணி சர்மாவுக்கும் கே பி சாருக்கும் என்னோட நன்றி. அடுத்தது இவங்கெல்லாம் இந்த படத்துல இருக்காங்க, அவங்கள பத்தி அப்புறம் சொல்றேன். பா விஜய் இந்த படத்தோட ரைட்டர்.
நான் வழக்கமா தெலுங்கு ஷூட்டிங், கன்னடா, மலையாளம்லாம் ஒரு நோட் புக்கெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு நோ எழுதுவேன். தமிழ்னு வந்தோட ஒரு கர்வம் வந்துடும், நம்ம தாய்மொழி இதுக்கு விட்டு கூட தேவையில்லை அப்படின்னு. ஆனா இவரோட டைலாகை பார்க்கும்போது தான் அதுல இருந்த உணர்ச்சிகள், அதுல இருந்த அந்த பரிமாணங்கள் எல்லாம் பார்க்கும்போது கொஞ்ச நேரம் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா அவ்வளோ ஆழமா இருந்தது. பேசிட்டு இருந்தார் அவரு. ஸோ அதனால உங்க ரெண்டு பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்ல, எங்க என்ஜிஓக்கு ஒரு ஆந்தம் இருக்கு, அதை எழுதுனது அவர் தான். ஒரே ஒரு தடவை கேட்டேன், எனக்கு எழுதி கொடுக்கணும், நான் ஃபவுண்டேஷன் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு. என் உயிரை காப்பாத்தின கலாக்கு நன்றி. ஒய்ஜி மகேந்திரா சாருக்கும் சுரேஷ் கிருஷ்ணாக்கும் நான் அப்புறம் வரேன். Samuthrakani சார், நீங்க வந்து பாலச்சந்தர் சாரோட ஸ்கூல்ல இருந்து வந்தவங்க. நீங்க டைரக்ஷன்லயும் சரி, டெலிவிஷன்ல நீங்க டைரக்ட் பண்ணதும் சரி, அதெல்லாம் வந்து நாங்க ரொம்ப ரசிச்சு பார்த்துருக்கோம். இப்போ உங்களுடைய வளர்ச்சி ஒரு நடிகனா பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா யோசிக்கிற நடிகர்கள் இருக்கும்போது அவங்கள பார்க்கறதே ஒரு சுகம்தான். ஒரு திங்கிங் ஆக்டரா நீங்க இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். தேவா சார், ஆசையில உங்களோட சாங்ஸை மறக்கவே முடியாது. எங்களோட ப்ரொடக்ஷன் தெரியாது, இதுல நம்மளோட பங்கு ஏதோ இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு ஐடியாவே கிடையாது எனக்கு. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல நான் வந்து ஃபோன் பண்ணேன் ஒய்ஜிஎம்க்கு. நான் பிளே டைரக்ட் பண்ண போறேன்னு அவர்கிட்ட இருந்து தைரியமா கேட்டேன். கொல்லப்பொடி ஃபவுண்டேஷனுக்காக அவர் என்ன ப ஒரு பிளே நீங்களே டைரக்ட் பண்ணணும்னு. எனக்கு அது பிளேலாம் எப்படி டைரக்ட் பண்ணணும் எழுதணும் ஒன்றும் தெரியாது. பட் அவர்கிட்ட கேட்ட உடனே ஒரு ஈகோ கிடையாது. இவர் ஜாம்பவான், இது மேடை உலக பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு யோசிச்சு நான் நாளைக்கு சொல்றேன்னு கூட சொல்லலை, அவரு பண்ணலாமா அப்படின்னாரு. ஸோ அவர் தான் எனக்கு வந்து he was like dominating and he was omnipresent there இந்த பிளேல. அப்புறம் அந்த ரோல் பண்ணணும் அப்படின்னு சொன்னோடனே Suresh sir, and it was such a wonderful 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 experience. ஒரே ஒரு விஷயம் சொல்லி மட்டும் முடிச்சிடுறேன். ஒரு முக்கியமான சீன்ல பையன் கிட்ட ஏதோ திட்டுற மாதிரி இருக்கும். நான் வந்து இந்த ஜென் சி டிரெக்டர்ஸ் கேட்குற மாதிரி நேர வந்து வாயை மட்டும் அசைச்சு டைலாக் சொல்லுவேன். அவர் இப்ப என்னடா உனக்கு அறிவே இல்லையா, என்ன இது கொஞ்சம் கூட புரிய பண்றியே, துரோகி நீ, உங்க அப்பாவை பத்தி ஒண்ணுமே தெரியலன்னொடனே தனியா கூப்பிட்டு, என்ன ஹாசினி கண்ணுல எக்ஸ்பிரஷனே இல்லை, நீ என்ன நடிக்கிறேன்னு கேட்டாரு. சுத்தமா எக்ஸ்பிரஷனே இல்லை கண்ணுல. என்னோட எனக்கு ஒரே சந்தோஷமா இருந்தது. தலைவாசல் விஜய் சொன்ன மாதிரி, உங்களை சரியில்லைன்னு சொன்ன மாதிரி உன் கண்ணுல எக்ஸ்பிரஷனே இல்லைன்னொடனே அந்த வஞ்ச புகழ்ச்சி இல்லை, இல்ல அது இகழ்ச்சி, வஞ்ச இகழ்ச்சி. அந்த வஞ்ச இகழ்ச்சிக்கு சந்தோஷம் வந்தது. ஏன்னா இப்பெல்லாம் அந்த ஃபேன் பாய் மொமெண்ட்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது ஆக்சுவலி நடக்குதுன்னு தான் ஷூட்டிங்ல. ஃபர்ஸ்ட் வந்தோடனே நான் உங்களோட பெரிய ஃபேன் மேடம் டைரக்டர் சொன்னா அப்பவே நான் கீழே விழுந்தேன். ஐயையோ போச்சு, இங்க இந்த படத்துல வந்து நமக்கு சேலஞ்சிங்கா ஒண்ணு இருக்கிறது இல்ல, உங்களோட அந்த படம் பார்த்தேன் இந்த படம் பார்த்தேன், நிச்சயமா நீ என் படத்துல இருக்கணும். அப்ப கேரக்டருக்கு நான் சரியில்லையா, நீ வெறும் ஃபேன் தானா அவ்வளவுதானா அப்படின்லாம் தோணும். பட் ஒரு டைரக்டர் வந்து என்கிட்ட என்ன நடிக்கிற நீ, கண்ணில் எக்ஸ்பிரஷனே இல்லைன்னொடனே அன்னைக்கு வந்து எனக்கு வந்து ரெண்டாவது நேஷனல் அவார்டு கிடைச்சது. ஸோ சுரேஷ் அப்படிப்பட்ட ஒரு டைரக்டர், அவர் கூட இந்த படம் பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது.